அமேசான் மூலயமா நாம் எப்படி ஒரு பொருளை விற்பனை பண்ணுறது, இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அமேசான் மூலயமா நாம் எப்படி ஒரு பொருளை வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து E-காமர்ஸ் export பண்ணுறது அப்படின்றத பற்றின 6 நாள் வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து துவங்க இருக்குது. அதை பற்றி முழுமையான விவரங்கள் வேணும், இல்லை இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு E-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இந்தியாவில் சத்தம் இல்லாமல் வளர்ந்துட்டுருக்கக்கூடிய இறக்குமதி அப்படின்னு சொல்லி பார்த்தா எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் அதிகம் விளையாத உயர்தரமான, அதாவது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கேரட்டு கத்திரிக்காய் மாதிரி கிடைக்காத ஒரு சில ஃப்ரூட்ஸ் மற்றும் வெஜிடபிள்ஸ் தான் வந்து எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக ஒரு சில எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸோட இம்போர்ட் அப்படின்றது வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ இது எதை காட்டுது அப்படின்னா, இந்திய மக்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்க அப்படின்றத காட்டுது. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நாம் இறக்குமதி பண்ணோம் அப்படின்னா பெரிய அளவில் இங்கே விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவகாடோ பார்த்திங்கன்னா 2019 நாம் 1,40,000 கிலோ வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது 4 மில்லியன் கிலோ, அதாவது 40 லட்சம் கிலோவாக உயர்ந்திருக்குது. இதே மாதிரி cranberries, grape fruit, dragon fruits எல்லாம் வந்து 6 மடங்கு அதிகமாக இம்போர்ட் ஆகிருக்குது. 2015 கம்பேர் பண்ணும்போது 6 மடங்கு அதிகமாக இப்போ வந்து இம்போர்ட் ஆகிருக்குது. பாஸ்தா பார்த்தீங்க அப்படின்னா 5 மடங்கு இம்போர்ட் அதிகமாக இருக்குது. சோயா சாஸ் பார்த்தீங்க அப்படின்னா 19 மடங்கு வந்து இம்போர்ட்டை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து இந்தியாவில் பெரிய டிமாண்டில் விற்பனை ஆகிட்டுருக்கு அப்படின்றது இந்த டேட்டா வச்சு தெரியுது. ஸோ இதில் அவகோடோ மாதிரி அல்லது சோயா சாஸ் மாதிரி உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி இந்தியாவில் அது எந்த விலைக்கு விற்பனையாகுது, எந்த கண்ட்ரிலேருந்து நாம் இம்போர்ட் பண்ணலாம், அப்படி இம்போர்ட் பண்ணும்போது நமக்கான இம்போர்ட் டியூட்டி ஜிஎஸ்டிலாம் என்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு ஒரு ட்ரையல் ஷிப்மெண்ட் வந்து இறக்கி இங்கே சேல்ஸ் பண்ணி பார்த்து அது பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அடுத்தடுத்து நம்ம பல்காக இம்போர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இறக்குமதி தொழில் பண்ணணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்.